நான் உங்கள் அட்வொகேட் சுந்தர். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தொழிலாளி உயிரிழப்பான் எங்கே ராபிஸ் காரணமாக என விசாரணை நடந்துருக்கு. ஏன்னா வேலூர் ஒடுக்கத்தூர், வேலூரில் ஒடுக்கத்தூர் அருகே 6 மாதங்களுக்கு முன்பு தெருநாய் கடித்த கூலி தொழிலாளி உயிரிழப்பு. அதனால் 6 மாதம் முன்னாடி தெருநாய் கடிச்சிருச்சு. ராபிஸ் தொற்று பாதிப்பு அறிகுறிகள் இருந்தால் சுகாதாரத்துறை விசாரணை. அந்த இறப்பில் ஆக்சுவலி ராபிஸ்னால இறந்தாருன்னு விசாரிக்கிறாங்க. நாய் கடித்த பிறகு சரவணன் அவர் பேர், ஒரு டோஸ் தடுப்பூசி மட்டுமே செலுத்தியுள்ளார். தண்ணீரை கண்டு மிகவும் பயந்தபடி இருந்த அவரின் உடல்நிலை மோசமானதால் உடல்நிலை குறைவால் இறந்தார். என்னன்னா இவர் ராபிஸ் பரவி இருக்குமோ? நான் என்ன சொல்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கள பொது இடங்களை உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. பொது இடங்களில் இருக்க பஸ் ஸ்டாண்டு, காலேஜ், ஆஸ்பத்திரி இந்த மாதிரி இருக்க இடத்துல, கூடுற இடத்துல இந்த தெருநாய்ங்க இருந்தாங்கன்னா பிடிச்சிட்டு போங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த உத்தரவை மீறி பல பேர் வந்து போராட்டம் பண்ணாங்க, நாயை பிடிச்சிட்டு போகக்கூடாதுன்னு. அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு பராமரிக்க சொல்லுங்கள். நான் வீடியோவில் சொல்லிட்டேன், யாரும் இது பிடிக்கணும் குடும்பத்துக்குன்னு சொல்ல, உங்கள் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு பராமரிங்க, தப்பே இல்லை, யாரையும் வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து பல உயிர்கள் நிறைய பேர் இப்போ நான் பார்க்க போய் குழந்தைங்கள பல உயிர் பெரிய ஆளுங்களை கடித்து இறந்துருக்காங்க ராபிஸ் தொற்று. இவங்களுக்கு வந்து ராபிஸ் பரவி இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரணை நடந்துருக்காங்க. ராபிஸ்ன்னு கன்ஃபார்ம் இல்லை, ராபிஸ்னால இறந்தாருன்னு ஏன்னா வந்து சொல்லியிருக்காங்க. இவர் கடிச்சு 6 மாதத்துக்கு முன்னாடி தெருநாய் கடிச்சிருச்சான், ஒரு டோஸ் மட்டும் தான் எடுத்திருக்காரு. இவர் மேலேயும் தப்பு இருக்கு. அதே மாதிரி இவர் வந்து அந்த கடிச்சதுலேருந்து தண்ணியை பார்த்தா நாய் வந்து ராபிஸ் நோய் பரவிச்சுன்னா தண்ணியை பார்த்தா பயம் வரும். அது மாதிரி தண்ணியை பார்த்தா பயந்துருக்கான் இந்த இவருக்கு. அதனால் இப்போ வந்து பொது சுகாதாரத்துறை இவருக்கு ராபிஸ் பரவி இருக்கா, அதனால தான் இறந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணிருக்காங்க. அதனால் இந்த பொதுவாக அந்த போராட்டம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அறிவுரை, போராட்டம் பண்ணுறவங்க இந்த மாதிரி பொது இடத்துல இருக்க நாய்களை அவங்கவுங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு பராமரிங்க, வேணாம்னு சொல்ல. சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.